கரூர் சம்பவம் திட்டமிட்டு ஏற்படுத்தப்பட்ட சதி அப்படின்னும் தவெக தரப்புல இருந்து அங்க சொல்லியிருந்தாங்க. கூடவே அந்த ஹைகோர்ட் ஆர்டர் பண்ணாங்கல்ல எஸ்ஐடி, அதை வந்து ரத்து செய்யணும் அப்படிங்கிறதும் அவங்களோட வாதமா இருந்தது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
தவெக தரப்புல இருந்து ராகவாச்சாரி அவர்கள் வந்து இந்த இடத்துல அப்பியர் ஆனாரு. அவர் சொன்ன ஒரு விஷயம் நம்ம ஆரம்பத்துல இருந்து சொல்ற விஷயம் தான், இடம் வந்து ஒது இடம் வந்து ஒதுக்கல, போதிய பாதுகாப்பு அரசு வழங்கல, கேட்ட இடம் கொடுக்கல, போதிய பாதுகாப்பு இல்லைன்ற ஒரு விஷயம், அரசு நிர்வாக அலட்சிய போக்கே இதற்கு காரணம் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. மூணாவது, முழு பொறுப்பு அவர்களே ஏற்கணும், அதனால இதை வந்து சிபிஐ விசாரிக்கணும், விசாரித்தால் மட்டும்தான் உண்மைத்தன்மை வெளியே வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கரூர் மதுரை ஹைகோர்ட் ஜூரிஸ்டிக்ஷனுக்குள்ள வருது. அப்படி இருக்கும்போது சென்னை உயர் நீதிமன்றம் இது எப்படி விசாரிக்கலாம்?
பட் ஆனால் நீதிபதி கிட்ட கேஸாக அது ரெஜிஸ்டர் ஆகாம, அவர் முன்னாடி மென்ஷன் ஆகாம, அவர் அந்த கேஸை சு எடுக்க அவர் சுமோட்டோவும் எடுக்கல அப்படிங்கும்போது அப்போ எப்படி அது நடக்கும்?
எக்ஸாக்ட்லி அதுதான் இங்க கண்டிச்சும் இருக்காங்க supreme court. நீங்க கேட்ட அந்த கேள்விகளை இங்க சுப்ரீம் கோர்ட்டும் இந்த இடத்துல கேட்டிருக்காங்க. ஓகே, அப்படி இருக்கப்போ ஏன் மெட்ராஸ் ஹைகோர்ட் தாமாக இதை விசாரிக்க முன் வந்தது? விஜய் அவர்கள் இது வரைக்கும் பாதிக்கப்பட்டவங்களை போய் மீட் பண்ணவே இல்லை அப்படின்னு ஒரு வாதம் வைக்கிறாங்க.
கோர்ட்டுக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டாங்க.
அதே தான் கோர்ட்டு சொல்றாங்க. Again this is no way relevant to the case. Okay, அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை, இப்போ இதை கொண்டுட்டு வரணுன்ற அவசியம் இல்லை அப்படின்னும் அவங்க அந்த இடத்துல சொல்லியிருப்பாங்க. இப்போ வெளியிலேருந்து யாராவது ஒருத்தவங்க வரவங்க இந்த கேஸை சிபிஐ தாங்க விசாரிக்கணும் அப்படின்னும் போது கோர்ட் கேட்குற முதல் கேள்வி என்னவா இருக்குன்னா, நீங்க இந்த கேஸ்ல எந்த வகையில ரிலவெண்ட்? ஓகே, பிரைமா ஃபேஸே பார்ப்பாங்க, இல்லைன்னா அவங்களோட கோரிக்கையை ஏற்க மாட்டாங்க. பட் பாதிக்கப்பட்டவர்கள் உள்ள வந்து சொல்லும் போது கண்டிப்பா அந்த கோரிக்கையை அவங்க ஏற்பாங்க. இந்த இடத்துல
இப்போ ஒருவேளை இந்த போலியான மனுக்கள் அப்படின்னு இருந்தா இது கிரிமினல் கேஸா மாறுமா?
போலியான மனுக்கள் இருந்தா ஆமா, யார் அந்த மாதிரி போட வச்சாங்க, மிஸ்கைட் பண்ணாங்கன்றதுக்கு உண்டான ஆக்ஷன்ஸ் கண்டிப்பா அந்த இடத்துல இருக்கும். ஓகே, இந்த கரூர் கேஸ்ல டிவிகே வந்து எதிர் மனுதாரரே இல்லை, விஜய் அவர்கள் எதிர் எதிர் மனுதாரரே இல்லை இல்லை. அப்படி இருக்கப்போ ஏன் எங்களை பற்றி ஹைகோர்ட் கருத்து சொல்லணும்? தலைமை பண்பே இல்லை, விட்டுட்டு போயிட்டாங்க, நிர்வாகிகளும் அங்கே இல்லை அப்படின்னு சொல் சொன்னதுக்கான ஒரு ஆர்கியூமெண்ட்டாக இங்கே என்ன வச்சிருக்காங்க அப்படின்னா, விஜய் தப்பிச்சு ஓடலை, போலீஸ் வந்து கட்டாயப்படுத்தியதால் தான் அங்கிருந்து சென்றார்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
NewsGlitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு வழக்கறிஞர் திரு பிரியதர்ஷினி அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்கு போகலாம். மேம் வணக்கம்.
வணக்கம் சார்.
மேம், இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் கரூர் விவகாரம் தொடர்பாக சிபிஐக்கு வழக்கம் மாற்றணும்னு நீதிபதி உத்தரவிட்டிருக்காங்க. ஆனால் அதில் வில்சன் செய்தியாளர் சந்திப்பில் ஒரு மூணு விஷயம் சொல்றாரு. ஒன்று, இது போலியான மனுக்கள் அதில் வந்து கொடுத்துருக்காங்க. சப்போஸ் இது போலியான மனுக்கள் அப்படின்னா இந்த தீர்ப்பே திரும்ப மாறும், இது இடைக்கால உத்தரவுன்னு ஒன்று சொல்றாரு. இன்னொன்று, அருணா ஜெகதீசன் தலைமையில் அந்த குழுவை பற்றி நீதிபதிகள் எதுவுமே பேசல, அது தனியாக விசாரணை நடைபெறும், சிபிஐ விசாரணை தனியாக நடைபெறும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாயிண்ட் சொல்றாரு. ஏற்கனவே இங்கே சிபிஐ கிட்ட கொடுத்துட்டா அதுக்கப்புறம் ஏன் ஒரு நபர் ஆணையம் இருக்கணும்? அதே மாதிரி எஸ்ஐடி அவங்க ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு போயிடுவாங்க, அவங்க எங்கேருந்து கொடுக்குறாங்களோ அங்கேருந்து தான் சிபிஐ இந்த இதை வந்து கண்டினியூ பண்ணுவாங்கன்னு ஒரு பாயிண்ட் செய்தியாளர் சந்திப்பில் சொல்றாரு. உண்மையிலேயே இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் என்ன நடந்தது
ஆ கண்டிப்பாக. ஏன்னா இந்த கேஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா வெள்ளிக்கிழமை இதுக்கான ஜட்ஜ்மெண்ட் வரும் நம்ம எதிர்பார்த்தோம். பட் வெள்ளிக்கிழமை வந்துட்டுன்னா எல்லா தரப்பு வாதங்களும் அங்கே கேட்கப்பட்டன. அதாவது தவெக தரப்பு தரப்பு, அரசு வழக்கறிஞர் தரப்பு, அப்புறம் புதுசாக சுப்ரீம் கோர்ட்டில் வந்து பாதிக்கப்பட்ட மக்கள் தரப்புல இருந்தும் வந்து வழக்கறிஞர்கள் வந்து அங்கே அப்பியர் ஆனாங்க. ஸோ இதெல்லாம் கேட்ட பிறகு தான் அன்னைக்கு வந்து என்னென்னா உங்களுடைய வாதங்கள் எல்லாத்தையும் ஆவணங்களாக சப்மிட் பண்ணுங்க, அது எல்லாத்தையும் பார்த்துட்டு இன்னைக்கு மார்னிங் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் அன்னைக்கு சொல்லப்படுது. Which means judgement reserved அப்படிங்கிற விஷயம். இன்னைக்கு அதன் விளைவாகத்தான் எஸ் எல்லாரும் கேட்டுட்டு இருந்த ஒரு விஷயம், சிபிஐ விசாரணைக்கு இந்த வழக்கு மாற்றப்பட்டு விட்டது. அந்த சிபிஐ விசாரணையை கண்காணிப்பதற்காக ஒரு எஸ்ஐடி அமைக்கப்படும். That is by Supreme Court special investigation team. அதில் வந்து ரிட்டையர்ட் ஜட்ஜான அஜஸ் ரஸ்தோகி அவர் வந்து அப்பாயிண்ட் பண்ணப்படுவார். மூன்று பேர் கொண்ட குழு இது. அதில் இரண்டு ஐபிஎஸ் அதிகாரிகள் வந்து அப்பாயிண்ட் பண்ணப்படுவாங்க அப்படிங்கிறது ஒன்று. சிபிஐ யார் வந்து அப்பாயிண்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒன்று கவர்மெண்ட் தாமாக முன் வந்து அப்பாயிண்ட் பண்ணலாம், மாநில அரசு. இல்லைனா ரெண்டாவது கோர்ட் can like appoint. எப்போனா ரொம்ப காம்ப்ளிகேட்டடான கேசஸில் அந்த மாதிரியெல்லாம் பண்ணுறப்போ இந்த விஷயம் பண்ணலாம். ஸோ சொல்கிற மாதிரி இது இது வந்து இடைக்கால உத்தரவு அப்படின்னும் இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. ஓகே, அதையும் தாண்டி இல்லை இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்துட்டு விசாரிச்சு ஜட்மெண்ட்ஸ்லாம் கொடுத்தாங்க இல்லையா? ஸோ அது அதோட அறி அதை வந்து அறிக்கையை எங்களுக்கு சப்மிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட பதிவாளருக்கு சுப்ரீம் கோர்ட்லேருந்து ஒரு நோட்டீஸும் அனுப்பப்பட்டிருக்கு. ஓகே, இதுதான் இன்னைக்கு கொடுத்த judgment based on the arguments, Friday நடந்த ஆர்குமெண்ட்ஸ் வச்சு கொடுக்கப்பட்ட ஒரு விஷயம்.
மேம்? என்னன்னா இது ஆரம்ப கட்டத்தில் தான் இருக்கு, விசாரணையோடைய ரொம்ப ஸ்டார்டிங் ஸ்டேஜ் இருக்கு. இந்த ஒரு நபர் ஆணையம் விசாரணை தொடங்கியிருக்காங்க. உடனடியாக இந்த வழக்கை சிபிஐக்கு ஏன் கொடுக்கணும்? அதான் இங்கே ஒரு நபர் ஆணையம் விசாரிக்கிறாங்க. ஒருவேளை இந்த மெட்ராஸ் ஹைகோர்ட்ல கொடுத்த இந்த எஸ்ஐடி தான் இந்த வழக்குடைய திசையவே மாத்திருச்சோ?
சரி, வழக்கோட திசையவே மாத்திருச்சுங்கிறத தாண்டி இப்போது ஒரு கேஸை பொறுத்த வரைக்கும் பாதிக்கப்பட்டவர்கள் வந்து உள்ள மனுதாரர்களாக வரும்போது அவங்க கோரிக்கைகள் வந்துட்டு எடுத்து வைக்கும் போது அந்த ஆர்குமெண்ட்ஸ் எல்லாமே கேட்டுட்டு அவங்க கேட்குற ஒரு விஷயத்தை வந்து அவங்க கிராண்ட் பண்ணுவாங்க. இப்போ நான் இங்கே புதுசான்னு சொன்ன ஒரு விஷயம், இது வரைக்கும் லோவர் கோர்ட்டாக இருக்கட்டும் இல்லை ஹை கோர்ட்டாக இருக்கட்டும், பாதிக்கப்பட்ட தரப்புல இருந்து யாருமே வரல. ஐ மீன் சோஷியல் ஆக்டிவிஸ்டாக இருக்கட்டும், அந்த மாதிரி மனுக்கள் தான் இங்கே வந்து பண்ணப்பட்டுச்சு. அதாவது காம்பன்சேஷன் ஏற்றி வழங்கணும்னு சொன்னது கூட அந்த மாதிரியான விஷயங்கள் தான். இதிலே பாஜக நிர்வாகியான உமா வெங்கடேசன் அவர்கள் ஃபைல் பண்ணப்பட்ட ஒரு விஷயம் ஒரு ஒரு விஷயம் சிபிஐ வேணும், காவல்துறையே வந்துட்டு இதில் முறையான பாதுகாப்பு கொடுக்கல, கேட்ட இடம் ஒதுக்கப்படலை அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள். ஆதவ் அர்ஜுனா இல்லை இது இதை வந்து எஸ்ஐடி போட்டுட்டு சிபிஐ விசாரணை ஏற்க கொடுக்க முடியாதுன்னு சொன்னதுக்கான அப்பீலாக தான் இந்த மனு தாக்கல் பண்ணப்பட்டது. இந்த மாதிரி விஷயங்கள். அதை தாண்டி ஆன்டிசிபேட்டரி பெயில் மனுக்கள், அப்புறம் இதுக்கு சர்டன் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வகுக்கணும்னு சொன்ன மனுக்களாக இருக்கட்டும், காம்பன்சேஷன் ஏற்றணும் ஃபிஃப்டி லேக்ஸ் வரைக்கும் ஏற்றணும்னு சொன்ன மனுக்களாக இருக்கட்டும், அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். பட் இது முற்றிலுமாக மூன்று தரப்பு வாதங்களை கேட்ட பிறகு கொடுக்கப்பட்ட ஒரு விஷயம் தான். அது என்னென்ன வாதங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, அதை பார்த்தா I think we can relate என்ன விஷயத்துல இது கொடுத்துருக்காங்க அப்படின்னு. தவெக தரப்புலேருந்து ராகவாச்சாரி அவர்கள் வந்து இந்த இடத்துல அப்பியர் ஆனாரு. அவர் சொன்ன ஒரு விஷயம் நம்ம ஆரம்பத்துலேருந்து சொல்ற விஷயம் தான். இடம் வந்து ஒது இடம் வந்து ஒதுக்கலை, போதிய பாதுகாப்பு அரசு வழங்கலை, கேட்ட இடம் கொடுக்கல, போதிய பாதுகாப்பு இல்லைன்ற ஒரு விஷயம். ரெண்டாவது, அரசு நிர்வாக அலட்சிய போக்கே இதற்கு காரணம் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. மூணாவது, முழு பொறுப்பு அவர்களே ஏற்கணும், அதனால இதை வந்து சிபிஐ விசாரிக்கணும், விசாரித்தால் மட்டும்தான் உண்மைத்தன்மை வெளியே வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, விஜயும் மற்றும் விஜய் கட்சி நிர்வாகிகள், தவெக நிர்வாகிகள் ஓடியதாக ஹைகோர்ட் கூறும் க கருத்து வந்து கடுமையான கருத்துக்கள் அப்படின்னும், கூடவே தலைவர் மீது தவறான எண்ணம் உருவாகி வருகிறது அப்படின்னும் தவெக தரப்புல சொல்லப்பட்ட ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் கரூர் சம்பவம் திட்டமிட்டு ஏற்படுத்தப்பட்ட சதி அப்படின்னும் தவெக தரப்புல இருந்து அங்கே சொல்லியிருந்தாங்க. கூடவே அந்த ஹைகோர்ட் ஆர்டர் பண்ணாங்கல்ல எஸ்ஐடி, அதை வந்து ரத்து செய்யணும் அப்படிங்கிறதும் அவங்களோட வாதமாக இருந்தது. இன்னொன்று, அவங்க ஹைகோர்ட்லேயும் ஒரு வாதம் சொல்லப்பட்டது இல்லையா, அதாவது விஜய் அவர்கள் மற்ற கட்சி தலைவர்கள் அங்கே வந்து பார்த்த போதிலும் விஜய் அவர்கள் அங்கே இல்லை, தலைமை பண்பே இல்லை, விட்டுட்டு போயிட்டாங்க, நிர்வாகிகளும் அங்கே இல்லை அப்படின்னு சொல் சொன்னதுக்கான ஒரு ஆர்கியூமெண்ட்டாக இங்கே என்ன வச்சிருக்காங்க அப்படின்னா, விஜய் தப்பிச்சு ஓடலை, போலீஸ் வந்து கட்டாயப்படுத்தியதால் தான் அங்கிருந்து சென்றார். இன்னைக்கு ஆதவ் அர்ஜுனா அவர்களும் பிரஸ் மீட்ல அதை சொல்லியிருப்பாங்க இல்லையா, போலீஸ் அங்கேருந்து போக சொன்னதுனால தான் போ போக சொன்னதுனால தான் நாங்கள் போனோம், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஆகிடும், சீர்கேடு ஆகிடும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால தான் அவரும் அந்த இடத்துல ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பார்.
ஆமா, நாங்க பார்டர்ல தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்.
கூடவே என்ன அப்படின்னா, நாங்கள் அதுக்கப்புறம் போய் அவரை பா ஐ மீன் மக்களை, பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்கணும்னு கேட்கும் போதெல்லாம் எங்கள் பெர்மிஷன் டினை ஆச்சு அப்படின்ற ஒரு விஷயமும் அங்கே ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க. கடைசியாக டிஜிபி அவர்களை பார்த்தும் மனு அந்த இடத்துல கொடுத்துருந்தாங்க இல்லையா. அதை தாண்டி இந்த பரப்புரை பரப்புரை வாகனம் இருக்குல்ல, வாகனம் அருகே நிறைய வாகனம் வந்தது. ஆனால் அதில் ஒரு வாகனத்தின் மீது வாகனம் மோதியது அப்படிங்கிறது அவங்களும் ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க. ஏன்னா அதற்கு தான் ஹைகோர்ட்டில் என்ன கேட்டிருந்தாங்கன்னா, நீதிபதி அவர்கள் ஏன் ஹிட் அண்ட் ரன் கேஸ் போடல, ஏன் சீஸ் பண்ணல வண்டியை அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் எல்லாமே அங்கே முன்வைக்கப்பட்டது.
ஏன் சீஸ் பண்ணாங்க?
இன்னொன்றும் தவெக தரப்புல இங்கே என்ன சொல்லப்படு வா வாதமாக முன்வைக்கப்பட்டது அப்படின்னா, இந்த கரூர் கேஸில் டிவிகே வந்து எதிர் மனுதாரரே இல்லை, விஜய் அவர்கள் எதிர் எதிர் மனுதாரரே இல்லை இல்லை அப்படி இருக்கப்போ ஏன் எங்களை பற்றி ஹைகோர்ட் கருத்து சொல்லணும்? பார்ட்டி டு the கேஸாக இருந்தா தானே ஓகே,
அதுல கரூர் போலீஸ் தான் இருந்தாங்க.
இல்லை அப்படின்னும் போது ஏன் எங்களை பற்றி இந்த கேள்விகள் கேட்கணும் அப்படின்னும் விஜய் அவர்களுடைய தலைமை பண்பு பற்றியும் கேள்வி எழுப்புகிறார்கள். தலைமை பண்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லியிருந்தாங்க இல்லையா, அதெல்லாம் எதுக்கு கேட்கணும், which is no way relevant to this case அப்படின்னும் அவங்க வாதங்களை அவங்க முன் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எஸ்ஐடியை பற்றியும் ஒரு முக்கியமான வாதம் அவங்க வச்சுருந்தாங்க. என்ன வாதம் வச்சுருந்தாங்கன்னா, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமில் மாநில அஃபீஷியல்ஸ் மட்டுமே அப்பாயிண்ட் பண்ணப்பட்டிருக்காங்க அந்த இடத்துல. ஓகே, அதனால நாங்கள் எஸ்ஐடியை எதிர்க்கல, அந்த எஸ்ஐடிக்குள்ளே இருக்க ஆஃபீஸர்ஸ் மீது தான் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா திரும்ப திரும்ப இங்கே என்ன அப்படின்னா, போலீஸ் அஃபிஷியல்ஸ்னால தான், இந்த அலட்சியத்தினால தான் சொல்லும் போது அந்த லோக்கல் பாடி அஃபிஷியல்ஸே உள்ளே இருந்தாங்க அப்படின்னா எங்களுக்கு ப்ராப்பரான இன்வெஸ்டிகேஷன் நடக்காது அப்படிங்கிறதுனால தான் சுப்ரீம் கோர்ட்டே தாமாக முன் வந்து ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை அப்பாயிண்ட் பண்ணணும். அதை மானிட்டர் பண்ணுறதுக்காக ஒரு ரிட்டையர்ட் ஜட்ஜு வந்து சிபிஐ விசாரணை கொடுத்துட்டு இந்த எஸ்ஐடியை அப்பாயிண்ட் பண்ணணும், அதில் ரிட்டையர்ட் ஜட்ஜை வந்து மேற்பார்வையிடணும் அப்படின்னு சொல்லி தவெக தரப்பில் வந்து இதை முன் வைத்திருந்தாங்க. இதை கேட்ட supreme court என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, கரூர் மதுரை ஹைகோர்ட் ஜூரிஸ்டிக்ஷனுக்குள்ளே வருது, அப்படி இருக்கும்போது சென்னை உயர் நீதிமன்றம் இது எப்படி விசாரிக்கலாம்?
பட் ஆனால் நீதிபதி கிட்ட கேஸாக அது ரெஜிஸ்டர் ஆகாம, அவர் முன்னாடி மென்ஷன் ஆகாம, அவர் அந்த கேஸை எடுக்க அவர் சூமோட்டோவும் எடுக்கல அப்படிங்கும்போது அப்போ எப்படி அது நடந்தது?
எக்ஸாக்ட்லி அதுதான் இங்கே கண்டிச்சும் இருக்காங்க supreme court. நீங்கள் கேட்ட அந்த கேள்விகளை இங்கே சுப்ரீம் கோர்ட்டும் இந்த இடத்துல கேட்டிருக்காங்க. ஓகே, அப்படி இருக்கப்போ ஏன் மெட்ராஸ் ஹைகோர்ட் தாமாக இதை விசாரிக்க முன் வந்தது? ஓகே, ஏன்னா சி ஆல்ரெடி இந்த சேம் நேச்சர் ஆஃப் கேஸ் இருக்கு ஒரு கோர்ட்டில் அந்த இடத்துல இருக்கு இல்லையா? அப்படி இருக்கும்போது அந்த same day Madras high court Madras high court Madurai bench ரெண்டு பேரும் ஏன் இரண்டு ஜட்மெண்ட்ஸ் அந்த இடத்துல கொடுக்குறாங்க அப்படின்னும், அதை தாண்டி அதை ஹைகோர்ட்டில் சிங்கிள் பெஞ்ச் ஜட்ஜு வந்து தாமாக இதை வந்து விசாரிக்க முன் வந்ததற்கான காரணம் என்ன அப்படின்ற மாதிரியும், தென் தனி நீதிபதி ஏன் இதை விசாரித்தார் அப்படிங்கிற கேள்வி, இதில் தனி நீதிபதி தலையிட்டது தவறு அப்படின்னும் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. கூடவே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நெறிமுறைகளை வகுக்கத்தானே மனு தாக்கல் செய்யப்பட்டது. ஓகே, அதாவது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஃபார்ம் பண்ணுங்க, இனிமேல் வந்து ரேலியோ ரோட் ஷோவோ கேம்பெயினோ நடக்கிறதுனா இந்த மாதிரி நடக்கணும்னும் போது அங்கே இல்லை, இதன் மீது எங்களால் முடிவு சொல்ல முடியாது, ஆல்ரெடி இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்க்கான கேஸ் இன்னொன்று பெண்டிங்கில் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா? அப்படி இருக்கும்போது இந்த ஒரு கேஸில் எப்படி நீங்கள் எஸ்ஐடியை ஃபார்ம் பண்ணுவீங்க? ஓகே, அதே மாதிரி இந்த வழிகாட்டுதலுக்கான கேஸில் எப்படி நீங்கள் கிரிமினல் நேச்சரை உள்ளே கொண்டு வருவீங்க, இது எப்படி கிரிமினல் வழக்காக நீங்கள் மாற்றி அமைப்பீங்க, எப்படி நீங்கள் மாற்றுவீங்க அப்படின்னும், இன்னொன்று why high court has to say கருத்து ஆன் விஜய் ஆர் டிவிக்கு, அவருக்கு இதெல்லாம் சொன்னாங்க இல்லையா? அப்படி இருக்கும்போது ஏன் கருத்து சொல்லணும் அப்படின்னு கேட்கும்போது அங்கே அரசு தரப்பு வந்துட்டு அங்கே அவங்க ஒரு வாதம் முன் வைக்கிறாங்க. என்னன்னா, விஜய் அவர்கள் இது வரைக்கும் பாதிக்கப்பட்டவங்களை போய் மீட் பண்ணவே இல்லை அப்படின்னு ஒரு வாதம் வைக்கிறாங்க.
அது கோர்ட்டுக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டாங்க.
அதே தான் கோர்ட்டு சொல்கிறாங்க. Again this is no way relevant to the case. Okay, அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை, இப்போ இதை கொண்டுட்டு வரணுன்ற அவசியம் இல்லை அப்படின்னும் அவங்க அந்த இடத்துல சொல்லியிருப்பாங்க. இதையெல்லாம் கேட்ட பிறகு இங்கே என்னன்னா, தமிழ்நாடு அரசு தரப்பில் ஒன்று சொல்லியிருப்பாங்க. என்னன்னா, இது வந்துட்டு கவர்மெண்ட் வந்துட்டு யாருமே இது வந்து ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் அப்பாயிண்ட் பண்ணல, ஹைகோர்ட் தான் தாமாக முன் வந்து தான் இந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் அப்பாயிண்ட் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய அதிகாரிகளை சந்தேகப்படுவதற்கான எந்த ரீசனும் இல்லை. ஏன்னா ஹர்ஷா கார்க் அவர்கள் வந்து ஹர்ஷா கார்க் அவர்கள் வந்துட்டு ஆல்ரெடி சிபிஐயில் பணியாற்றிய அனுபவம் உள்ள ஒரு பர்சன். ஸோ அப்படி இருக்கும்போது விஜய் தாமதமாக வந்ததே இந்த நெரிசல் ஏற்பட காரணம். இன்னொன்று, பன்னெண்டு மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு அவர் ஏழு மணிக்கு வந்தார் அப்படிங்கிற ரீசன் எல்லாமே அவங்க சொல்லியிருப்பாங்க. ஒன்று. இன்னொன்று, அந்த பொய் மனு தாக்கல் செய்யப்படுது, வெறும் சைன் மட்டும் தான் வாங்கினாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கான்ட்ரவர்சிஸ் வந்துட்டு இருக்கு இல்லையா? அது எதை வச்சு வருது அப்படின்னா, அந்த பிரீத்திக் அப்படிங்கிற ஒரு சிறுவன் இறந்து போயிட்டான். அதில் அந்த சிறுவனுடைய தந்தை ஒரு மனு இங்கே ஃபைல் பண்ணியிருந்தார். என்னன்னா, சிபிஐ விசாரிக்கணும், அப்போ தான் இதில் இருக்க முழு உண்மையும் வெளியில் வரும் அப்படின்னு சொல்லி ஒரு மனு தாக்கல் பண்ணப்பட்டிருந்தது. இன்னொருத்தர் தரப்புலையும் மனு தாக்கல் பண்ணப்பட்டிருந்தது.
இங்கே அவங்களுடைய அம்மா, இவருடைய மனைவி ஷர்மிளா அவங்க ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. நான் சிங்கிள் மதர், எட்டு வருடங்களுக்கு முன்னாடி என் கணவர் என்னை விட்டுட்டு போயிட்டாரு. கணவரால் கைவிடப்பட்ட பெண் என்ற ஐடி கார்டு என்கிட்ட இருக்கு. பணத்துக்காக மட்டுமே என்னுடைய கணவர் இந்த கேஸை போட்டிருக்காரு. ஓகே
அவர் அவங்க வீடியோ கான்ஃபரன்ஸ்ல இன்னைக்கு நீதிமன்றத்தில் அப்பீர் ஆகி வேற சொல்லியிருக்காங்க.
சொல்லியிருக்காங்க. இன்னொன்று சில இதில் வந்து ஆள் மாறாட்டம், சைன் வாங்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இருக்கு. ஓகே, அப்படி இருந்தாலும் பாதிக்கப்பட்டவர்கள் தாக்கல் செய்த மனுன்னு ஒன்று இருக்கு. ஏன்னா இப்போ அதுதான் விஷயம். இப்போ வெளியிலேருந்து யாராவது ஒருத்தவங்க வரவங்க இந்த கேஸை சிபிஐ தாங்க விசாரிக்கணும் அப்படின்னும் போது கோர்ட் கேட்குற முதல் கேள்வி என்னவா இருக்குன்னா, நீங்கள் இந்த கேஸில் எந்த வகையில் ரிலவெண்ட்? ஓகே, பிரைமா ஃபேஸே பார்ப்பாங்க. இல்லைன்னா அவங்களோட கோரிக்கையை ஏற்க மாட்டாங்க. பட் பாதிக்கப்பட்டவர்கள் உள்ளே வந்து சொல்லும் போது கண்டிப்பாக அந்த கோரிக்கையை அவங்க ஏற்பாங்க இந்த இடத்துல. ஸோ அதே மாதிரி இருக்கும்போது அது இது வந்து இது வந்துட்டு ஒரு பக்கம். அதே மாதிரி பாதிக்கப்பட்டவங்க தரப்புல வந்து சில வாக்குவாதங் வாதங்கள் வந்து முன்வைக்கப்பட்டது. அது என்ன வாதங்கள் அப்படின்னா, ஆக்சுவலி கவர்மெண்ட் சொன்னாங்க, என்ன என்ன இங்கே சொன்னாங்கன்னா, இவங்க வாதங்களை முன்வைக்கும் போது அரசு தரப்பு என்ன சொன்னாங்கன்னா, இவங்க ஏன் ஹைகோர்ட்டுக்கு வரல, ஒரு மனுதாரராக ஏன் வரல, இப்போ மட்டும் ஏன் வந்திருக்காங்க அப்படின்னு கேட்கும் போது அதற்கு பாதிக்கப்பட்டவர்கள் வழக்கறிஞர் தரப்பில் என்ன வாதங்கள் முன்வைக்கப்பட்டது அப்படின்னா, கவர்மெண்ட் தரப்பில் வந்து நெஞ்சில் கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் வாதிடுறாங்க. ஓகே, குழந்தை எங்களோட குழந்தைங்களுக்கு வந்து நாங்கள் இறுதி சடங்கு செய்வோமா இல்லை ஹைகோர்ட்டுக்கு வருவோமா அப்படிங்கிற ஒரு விஷயம் அங்கே கேட்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் இந்த கூட்டம் நல்லா அமைதியாக தாங்க நடந்துட்டு இருந்துச்சு. பட் எப்போ போலீஸ் அந்த லத்தி சார்ஜ் பண்ணாங்களோ அப்போ தான் அந்த இடத்துல வந்து நெரிசல் ஏற்பட ஆரம்பிச்சது அப்படின்னும், இன்னொன்று என்ன அப்படின்னா, இவ்வளோ பேருக்கு இங்கே அடிபட்டிருக்குல, ஏன் ஒரு போலீஸ் அஃபிஷியலுக்கு கூட அடிபடலை அப்படிங்கிற விஷயத்தையும் அவங்க முன் வச்சிருக்காங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, ப்ரெஸ் மீட் வரும்போது அந்த அத்தாரிட்டிஸ் எல்லாருமே வந்து நின்று போலீஸ் மேலே மிஸ்டேக் இல்லைன்னு இந்த இடத்துல சொல்கிறாங்க. இப்படி இருக்கும்போது எஸ்ஐடி மட்டும் என்ன புதுசாக சொல்லிட போகுது? அதில் இருக்கவங்களும் அதே லோக்கல் போலீஸ் அஃபிஷியல்ஸ் தானே, ஸ்டேட் சேர்ந்த போலீஸ் அஃபிஷியல்ஸ் தானே. ஸோ அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எல்லாமே அவங்க முன் வச்சுட்டு முப்பது பேருக்கு ஒரே நைட்டில் எப்படி போஸ்ட்மார்ட்டம் நடந்தது, அதுவும் ரெண்டுலேருந்து நாலு மணி நேரத்துக்குள்ளே, காலையில் ஆறு மணிக்குள்ளே எப்படி வந்து அந்த உடல் எல்லாமே வந்து எரியூட்டப்பட்டது. ஓகே, கூடவே ஏன் இப்பேற்பட்ட அவசரம் அப்படிங்கிறது எல்லாமே பாதிக்கப்பட்டவர்கள் தரப்பில் வைக்கப்பட்ட வாதமாக தான் இங்கே இருக்குது. கூடவே இங்கே என்னாச்சு அப்படின்னா, எஸ் சுப்ரீம் கோர்ட்டும் லைக் ஜட்ஜஸும் இந்த கேள்விகளை அங்கே எழுப்பியிருந்தாங்க. ஆமாம், ஒரே இரவில் எப்படி முப்பது பேருக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்க, எங்கே உங்களுக்கு அவ்வளோ இடம் இருந்துச்சு, திடீர்னு திடீர்னு எங்கே இருந்து அத்தனை டாக்டர்ஸ் வந்தாங்க அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் எல்லாமே முன்வைக்கப்பட்டது. அதற்கு அரசு தரப்பில் என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஒரு ஹாஸ்பிட்டலில் அந்த போஸ்ட்மார்ட்டம் நடக்கல, பல்வேறு ஹாஸ்பிட்டலில் அந்த போஸ்ட்மார்ட்டம் நடந்தது. கூடவே இரநூத்தி இருபது டாக்டர்ஸ் வந்துட்டு அங்கே இருந்தாங்க வெவ்வேறு டிஸ்ட்ரிக்டில். ஓகே, ஆல்ரெடி இந்த பரப்புரை அந்த இதுக்காக நம்ம இருந்தோம். அதே மாதிரி இந்த டாக்டர்ஸ் வந்து இந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்க அப்படின்னும் அந்த உறவினர்கள் கேட்டாங்க. அதன் அடிப்படையில் கலெக்டர் கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு நாங்கள் இதை பண்ணோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் விஷயம் தென் இன்னொன்று என்ன அப்படின்னா, தடியடி நடத்தணும் அப்படின்னு சொல்றதெல்லாம் குற்றச்சாட்டு அப்படின்னும் அவங்க சொல்றாங்க. கூட்டத்திற்கு ரவுடிஸ் வந்தாங்க அப்படிங்கிறதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு அப்படின்னும், விஜய் தண்ணீர் பாட்டில் வீசியது தான் இந்த கூட்ட நெரிசலுக்கு காரணம் அப்படின்னும், இன்னொன்று இங்கே என்னன்னா, இமீடியட்டாக எஸ்ஐடி வந்து ஃபார்ம் பண்ணாங்க. இது வந்து கவர்மெண்ட்டால் ஃபார்ம் பண்ணப்பட்டதில்லை, ஹைகோர்ட்னால ஃபார்ம் பண்ணப்பட்ட ஒரு விஷயம். அப்படி இருக்கும்போது அரிய கேசஸ்க்கு மட்டுமே அப்பாயிண்ட் பண்ணப்படுற சிபிஐ கமிஷன் ஏன் இதுக்கு அப்பாயிண்ட் பண்ணணும்? அப்படி அப்பாயிண்ட் பண்ணீங்க அப்படின்னா இந்த இடத்துல கூட்டாட்சிக்கு எதிர் தான் எதிரானதாக மாறும் அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் எங்களுடைய கோரிக்கை அப்படின்னு அரசு தரப்பு வச்சுருப்பாங்க. கூடவே அவங்க என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இப்போ நாங்கள் வைத்த வாதங்களை எல்லாம் நாங்கள் வந்து அறிக்கையாக சமர்ப்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ தான் ஜட்ஜஸ் அங்கே என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஓகே எல்லாரும் அவங்கவுங்க வாதங்களை வந்து அறிக்கையாக சப்மிட் பண்ணுங்கள், பேஸ்ட் ஆன் that நாங்கள் என்னென்னு ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணிவிட்டு ஜட்மெண்ட் ரிசர்வ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி ஃப்ரைடே சொன்ன விஷயம் தான் இன்னைக்கு இதில் ஜட்மெண்ட் வந்து பாஸ் பண்ணப்பட்டிருக்கு. இல்லை இன்னொரு கேள்வியும் எழுப்பப்படுது, நிஜமாவே அங்கே ஐநூறு டு அறநூறு போலீஸ், அது முதல்ல இருந்து இரு எழுப்பக்கூடிய ஒரு கேள்வி தானே, அவ்வளோ பேர் அங்கே சக் இதில் இருந்தாங்களா, ஐ மீன் பாதுகாப்பு பணியில் இருந்தாங்களான்ற ஒரு விஷயம். இன்னொரு விஷயமும் அங்கே வந்து ஹைகோர்ட்டாலையுமே கேள்வி கேட்கப்பட்ட ஒரு விஷயமா தான் இருந்தது. பேசிக் தண்ணி இல்லை, மருத்துவ வசதி இல்லை அப்படிங்கிறது சட்டம் ஒழுங்கு சார்ந்த பிரச்சனை, அது காவல்துறை தானே கண்காணிக்கணும் அப்படின்னு கேள்விகள் கேட்கப்பட்டது. இந்த மாதிரி மாறி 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 ஒரு கான்ட்ரவர்சி, இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டில் பாதிக்கப்பட்ட தரப்பில் வந்த வாதம், இதெல்லாம் தான் ஒரு ட்விஸ்ட் அண்ட் டேர்ன் எடுத்து இன்னைக்கு இது ஜட்ஜ்மெண்ட்டாக வந்திருக்கு.
இவர் வில்சன் அவர் சொல்லும்போது பாதிக்கப்பட்ட தரப்புல இருந்து ரெண்டு பேர் வந்து வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலமா ஆஜராகி சொன்னாங்க. ஆனால் அது வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுத்ததுக்கு அப்புறமா தான் பாதிக்கப்பட்ட தரப்புல இருந்து மென்ஷன் பண்ணாங்க. நீதிபதி வந்து இதை நீங்க முன்னாடியே ஏன் சொல்லலை, அப்போ நீங்க அரசு தரப்புல இருந்து கவுண்டர் போடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நாங்கள் அது தொடர்பாக கவுண்டர் போட போறோம், மேபி இந்த தீர்ப்பே கூட மாறலாம் அப்படிங்கிற மாதிரி, இது மாறலாம் அப்படின்னு வில்சன் சொல்றாரு.
அதான் இடைக்கால உத்தரவுன்னு தானே இருக்குது. ஆமாம்,
இப்போ ஒருவேளை இந்த போலியான மனுக்கள் அப்படின்னு இருந்தா இது கிரிமினல் கேஸா மாறுமா?
போலியான மனுக்கள் இருந்தால் ஆமாம், யார் அந்த மாதிரி போட வச்சாங்க, மிஸ்கைட் பண்ணாங்கன்றதுக்கு உண்டான ஆக்ஷன்ஸ் கண்டிப்பாக அந்த இடத்துல இருக்கும். ஓகே, ஏன்னா அவங்க சொன்ன மாதிரி இடைக்கால உத்தரவுன்னும் போது which is like இது இதுதாங்க லைக் ஆர்டர் ஃபார் பர்மனெண்ட் அந்த மாதிரி ஒரு விஷயம். இடைக்காலமாக இப்போ based on the argument submitted, okay இந்த ஜட்மெண்ட் நாங்கள் கொடுக்குறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது, ஆர்டர் பாஸ் பண்ணுது. ஸோ சொன்ன மாதிரி இல்லை அவங்க வந்து போலியாக போட வச்சாங்கன்னா யார் இந்த மாதிரி பணம் கொடுத்து போட வச்சிருக்காங்க? இது முழுக்க முழுக்க அப்புறம் எப்படி ஆகும்னா, அரசியல் ஆல்ரெடி கோர்ட்டில் சொல்லியாச்சு, என்னது கோர்ட்டை வந்து கட்சி மேடை ஆக்காதீங்க. ஏன்னா நம்ம பல கேசஸில் பார்க்குறோம், அரசியல் ரீதியாக எந்த விஷயத்தையும் அணுகாதீங்க. At the end of the day பாதிக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுப்பதற்காக மட்டும்தான் நம்ம எல்லாம் ஒன்று சேர்ந்து செயல்படணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம நிறைய கேசஸ்ல சொல்லி நம்ம கேட்டாச்சு இல்லையா? அப்படி இருக்கும்போது இந்த விஷயம் அப்படி ஏதாவது ப்ரூவ் பண்ணப்பட்டால் அது அரசியல் ரீதியான ஒரு டர்ன் தான் கண்டிப்பாக எடுக்கும்.
இப்போ இது இதுலயுமே மாநில அரசுக்கு கீழே தான் அவங்க ஒர்க் பண்ண போறாங்க. அப்போ வந்து அப்போ அந்த சந்தேக பறவை அவங்க மேலேயும் இருந்திருக்கணும்ல நீதிமன்றத்துக்கு. ஆனால் அந்த இடத்துல தான் நீதிமன்றம் ஒருவேளை ஓவர் ரியாக்ட் பண்றாங்கன்னு சில மூத்த வழக்கறிஞர்கள் அவங்க கருத்தை பதிவு பண்றாங்க. இது ரொம்ப ப்ரிலிமினரி ஸ்டேஜ், இதுக்கே இவ்வளோ ஓவர் டூ போறாங்கன்ற மாதிரி சில கருத்துக்களை சொல்றாங்க. அதை எப்படி எடுத்துக்கிறது?
இப்போ இது வந்துட்டு ப்ரிலிமினரி ஸ்டேஜ், லைக் அவங்க கருத்துக்களை வைக்கிறாங்க அப்படின்னும் போது இப்போ நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி தான் என்னென்ன விஷயம் அங்கே ஆர்குமெண்ட்ஸ்க்கு முன்வைக்கப்படுதுன்னு ஒன்று இருக்குது. ஓகே, இங்கே அந்த ஒரு தனிநபர் ஆணையம் பற்றி எந்த ஒரு அலிகேஷன்ஸும் எந்த ஒரு விஷயமும் அங்கே முன்வைக்கப்படலை. ஓகே, ஏன்னா அதுலேயும் ஒரு பெரிய விஷயம் சொல்லப்படுது. அவங்க போய் விசாரிக்கும் போது பின்னாடி இருந்து காவல்துறை வந்து சைகை காமிக்கிறாரு அப்படின்ற மாதிரியான விஷயங்களும் அங்கே வந்து பேசப்பட்டது இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது அதை வந்து ஒரு பெரிய ஒரு விஷயமா இங்கே வந்து உள்ளே கொண்டுட்டு வரப்படலை இது வரைக்கும். ஓகே, திரும்ப திரும்ப இங்கே எஸ்ஐடின்ற ஒரு விஷயம் தான் இங்கே சொல்லப்படுது. ஓகே, அதை தாண்டி அதுதான் இப்போ எப்படின்னா நமக்கு நிறைய கேசஸில் பார்த்துருப்போம். ஒரு பக்கம் காவல்துறை இதே எஸ்ஐடி டீம் ஃபார்ம் பண்றப்போ அங்க ஹைகோர்ட் என்ன சொல்லியிருந்தாங்க அந்த இடத்துல, இதுவரை என்ன விசாரித்தாங்களோ அது எல்லாத்தையும் கரூர் போலீசார் வந்து எஸ்ஐடி வசம் ஒப்படைக்க வேண்டும் அப்படின்னு. பட் இந்த கேஸ்ல என்னன்னா, எஸ்ஐ கிட்ட இரு எஸ்ஐடி கிட்ட இருக்கிறத இவங்க கிட்ட ஒப்படைச்சு இவங்க அதுலேருந்து இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்ண போறாங்களா சிபிஐ? இல்லை எங்களுக்கு போலீஸ் மீதே நம்பிக்கை இல்லைங்க, இது வரைக்கும் அவங்க விசாரிச்சதே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, உடன்பாடே இல்லைன்னும் போது ஃப்ரம் ஸ்கிராச் ஸ்டார்ட் பண்ண போறாங்களான்றதும் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் இந்த இடத்துல. அதே மாதிரி மந்த்லி ஒன்ஸ் இந்த சிபிஐ அஃபீஷியல்ஸ் வந்துட்டு எஸ்ஐ, அதாவது சுப்ரீம் கோர்ட்டால் அப்பாயிண்ட் பண்ணப்பட்ட ரிட்டையர்ட் ஜட்ஜ் தலைமையில் இருக்கக்கூடிய எஸ்ஐடி கிட்ட அவங்களோட ரிப்போர்ட்டை அவங்க வந்து சப்மிட் பண்ணணும்.
நன்றி மேடம், இந்த நேரம் உங்க நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.